முதல் செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினான்காம் நாள், நாளைக்கு கூட பிப்ரவரி பதினாலு தான், கோவையில் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு விபத்து நிகழ்ந்தது. ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள், இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயமடைந்தார்கள். பல ஆயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டது கோவை மாநகருக்கு. அதில் தொடர்புடைய இவர்கள் எல்லாருமே சிறையில் இருந்தார்கள். இப்போ இஸ்லாமிய அந்த கைதிகள் வந்து சிறையில் மிக நீண்ட காலமாக இருப்பதற்காக பல்வேறு முக்கியமாக இருக்கக்கூடிய இரு கட்சிகள், திராவிட கட்சிகள் வந்து பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. அவங்கள எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்குன்னு பொதுக்குழு போட்டாங்க, தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டன. இப்போ செய்தி என்ன அப்படின்னா சார், மூன்று மாதங்களுக்கு முன்பு கடந்த அக்டோபர்ல வந்து அந்த அல்க எஸ் ஏ பாஷா அப்படிங்கக்கூடியவருக்கு உடல்நிலையை காரணம் காட்டி பிணையில வந்து விட்டிருந்தாங்க அவரை. அவரை இப்போது தமிழக அரசு அவர் அவருடன் சேர்ந்து ரெண்டு பேரை வந்து விடுதலை செய்து விட்டதாக தகவல்கள் வந்திருக்கு. நானும் உடனே செய்தித்தாள்களெல்லாம் பிரட்டி பார்த்தேன். அப்படி எந்த செய்தித்தாள்லையுமே நியூஸ் இல்லை. அண்ணாமலை அவர்களின் ஒரு வீடியோவில் வந்து அவர் அதுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதன் மூலமாக தான் நம்ம இந்த செய்தியை எடுத்திருக்கோம். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இந்த ஆட்சியினுடைய டைரக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அப்போவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எழுவர் விடுதலை அப்படிங்கிறத இவங்க வந்த பிறகு தான் அதிகமாக கோஷம் வந்தது. பிறகு உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன எக்ஸ்பர்ட்டெல்லாம் வச்சு வாதாட முடியுமோ எல்லாம் செய்து பல சரத்துகளை எல்லாம் மேற்கோள் காட்டி கவர்னர் வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சதும், பிரசிடெண்ட்டு கிடப்பிலே போட்டிருந்தா கூட, பல நாட்கள் கிடப்பிலே இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட சட்ட அந்த ஷரத்தை காட்டி அவர்களை வந்து விடுதலை செய்யலாம்னு சுப்ரீம் கோர்ட்டு ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்கள், அதற்கு காரணமாக இருந்தவர்கள், அவங்கள விடுதலை செய்ததை பார்க்குறோம். அப்படி விடுதலை செய்து வந்த பேரறிவாளனை ஆறத்தழுவி கட்டி அணைத்து டீ ஊற்றி கொடுத்து அவருக்கு வந்து பெரிய ஒரு சாதனையை செய்துவிட்டு அந்த தியாகத்தினால இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்காரு சிறையில், அந்த கஷ்டத்தை போக்கும் விதமாக முதல்வரே அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லி அவரோட சேர்ந்து டீ சாப்பிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நாட்டுடைய பிரதமரை கொன்றவர்களுக்கு இந்த அரசு எப்படிப்பட்ட மரியாதையை செய்தது, கௌரவித்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஆளு கூட அப்படி போய் பக்கத்தில் பார்த்து அவரோடு அளவலாக முடியாது.
பல ஆண்டுகளாக அந்த கட்சிக்காக உழைத்தவனால கூட அப்படி பக்கத்தில் உட்கார முடியாது.
உடன்பிறப்புகளுக்கே அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க. ஆனால் இந்த நாட்டுடைய பிரதமரை கொன்றவர், ஏன்னா அவரை வந்து குற்றமற்றவர்னு விடுதலை செய்யலை, இத்தனை வருஷம் இருந்து தொலைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தான் வெளியில விட்டாங்க. இப்போது வரை ரெண்டு பேரை திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு இப்போ வரைக்கும் வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்க வந்து இதில் தான் இருக்காங்க, கேம்பில் தான் இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். ஸோ நமக்கு ஒரு டைரக்ஷன் தெரிஞ்சிருச்சு. மிக பாதக செயலை செய்தவர்களுக்கு கூட இங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. அது அதற்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கி வேணும். இஸ்லாமியர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்? அதாவது சாதாரண இஸ்லாமியர்கள் இல்லை, அடிப்படைவாத இஸ்லாமியர்களுடைய கட்சி தான் இங்கே மெயின் ஸ்ட்ரீமில் இருக்குது. மனிதநேய மக்கள் கட்சின்னு இந்த பக்கம் நீங்கள் சொல்லலாம், இங்கே வந்து sdpiன்னு சொல்லலாம். இந்த இரண்டு பிரதான கட்சிகளுடைய கோரிக்கையுமே குண்டு வைத்த பயங்கரவாதிகளை நீங்கள் எப்படியாவது விடுதலை செய்யுங்க. அதற்கு அவங்க திரும்ப திரும்ப கோட் பண்ணது என்னன்னா, நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விட்டவங்களை வெளியில விட்டீங்களே, அதே மாதிரி இவர்களையும் விடணும். இத்தனை ஆண்டுகள் இவங்களும் இருந்துட்டாங்க, இவர்களும் தியாகசீலர்கள் தான். இந்த ஐம்பத்தி எட்டு பேரை தானே கொண்டு இருக்காங்க. அங்க ஒரு ஆளா ராஜீவ்காந்தி பிளஸ் அவரோட சேர்ந்து ஒரு பதினேழு பேர் அவங்க போலீஸ்காரங்க அங்க கூட்டத்துக்கு வந்தவங்க அப்படின்னு பதினேழு, இதுல ஐம்பத்தி எட்டு பேர் தான். கொஞ்சம் எண்ணிக்கை ஜாஸ்தி. அதே போல இங்க இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கையும் ஜாஸ்தி. அதனால அவங்கள நீங்க பெரிய மனசு பண்ணி அவங்களையும் விடணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சாங்க. ஏற்கனவே பாஜகவோட கூட்டணியில் இருந்ததுனால இதை பத்தி பெரிய அளவு பேச முடியாமல் இருந்த அதிமுக அப்பா எங்களுக்கு நிம்மதி ஆயிடுச்சு. என்னன்னா பாஜகவிடமிருந்து அந்த கூட்டணியை முறித்த உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதிங்கிறது என்னன்னா, நாங்களும் மண்டி போட்டு உங்களுக்காக துவா செய்கிறோம் துவா செய்கிறோம் அப்படின்னு, அதாவது அவர்களுக்காகவும் பிரார்த்தனை, அதாவது அந்த பயங்கரவாதிகளை எப்படியாவது வெளியில விடணும் அப்படிங்கிறதுக்கு. சட்டசபையிலே சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர், அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் எடப்புடின் ஷேக் பழனிசாமி அப்படின்னு இப்ப அவரை சொல்றாங்க. ஆனா அவர் பேர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாங்க, முன்னாள் முதல்வர். இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய அரசு வந்து பல சட்ட விதிகள்லாம் நாங்கள் வந்து ஏற்கனவே கவர்னருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அவர் எப்பவும் போல எங்களுடைய எல்லா ஃபைலையும் கோப்பு அப்படியே வச்சிருக்கிறாரு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. இரண்டு பேருடைய இரண்டு பயங்கரவாதிகளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னது இதுதான். பட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு இதை இப்போ எடுத்துக்கலை, அக்டோபர்லேயே அதெல்லாம் இது பண்ண முடியாதுன்னு. ஆனால் இவர்கள் இப்போ நாங்கள் வேறு ஒரு வழிமுறையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி கோவை பாஷா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை, ஒரு பரவல வரத்துக்கு முன்னாடி வீல் சேரில் கொண்டு வரணும். இப்போ உடம்பு முடியாமல் எப்படி செந்தில் பாலாஜி ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு எப்படி நம்ம மீடியாவில் காட்ட முடியும், வீல் சேரில் அப்படியே கொண்டு வந்து. ஆனால் அவர் வெளியில் வந்த பிறகு பல அரசியல்வாதிகளை எல்லாம் சந்திப்பார். நீங்கள் இப்போ லாலு பிரசாத் யாதவ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் போட்டு டென்னிஸ் ராக்கெட்டில் விளையாடுவார், ஷட்டில் காக்லாம் விளையாடுவார். ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா அவர் வீல் சேரில் தான் போவார். பாவம், அவருக்கு என்ன ஆயிடுதுன்னு தெரியல, ஜெயிலுக்கு போகிறப்ப அப்படி உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அந்த உடல்நிலையை காரணம் காட்டி அவருக்கு நீண்ட கால பரோல். ஏற்கனவே அவருக்கு வந்து நூற்றி எழுபது முறை அவருக்கு பிணை வாங்கினதுல ஒரு ஆள் அவர்.
நீங்கள் லால் லாலு பிரசாத் யாதவ் சொல்கிறீங்க, கோவை பாஷா.
இவர் கோவை பாஷா ஏதோ ஒரு காரணம் சொல்லி இவ்வளவு நாள் இருந்தார்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவருக்கு கல்யாணம் இவருக்கு கல்யாணம் காது குத்துன்னு சொல்லி ஏதோ ஒன்று அவருக்கு பிணை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டும் இது இது கவர்னரும் பெண்டிங்கில் வச்சிருக்காரு. நாங்கள் புதுவிதமாக யோசிக்கக்கூடிய திராவிட மாடல் அல்லவா, அதனால உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிணை, ஒரு சில பேருக்கு நீண்ட கால விடுப்பு, உங்களுக்கு பரோல், நீங்கள் அந்த பரோல் மூணு மாதம் அப்புறம் திரும்ப எக்ஸ்டென்ஷன் பரோல், இப்படியே. அதாவது விடுதலைக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதனால தான் இப்போ வந்து ஒரு ஐந்து பேர் விடுதலை, அதாவது நீண்ட கால விடுப்பாகி அவங்கள ஆல்மோஸ்ட் விடுதலை பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அவங்க அந்த தியாக சீலர்களை போய் உடனே சன் நியூஸில் போய் அவரை இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எனக்கு அந்த அதாவது இந்த கற்காலத்துலலாம் இருந்தவங்களை திடீர்னு இந்த வெளிச்சத்தை பார்த்தா அவங்களுக்கு தெரியுங்களே, எனக்கு அந்த செல்ஃபோனை பார்த்தாலே அந்த வைப்ரேஷன் ஆகிறதெல்லாம் பார்த்தாலே எனக்கு புதுவிதமாக இருக்குது. என் கையிலேருந்து அதுக்கு நடுவி கீழே விழுவுது. எப்படி ஐம்பத்தெட்டு பேருக்கு கொண்டு வச்சா சின்ன போடுறான். இது மாதிரி அந்த மொபைல் அப்படியே வைப்ரேட் ஆகும் பொழுது இப்படி உலகம் இப்படி டெக்னாலஜியில் மாறி இருக்கா, ஷார்ட்ஸ்னு ஒன்று இருக்குதா, வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்கா, வாட்ஸ்அப்பில் பேசலாம். டேய் எல்இடி டிவிலே உட்காந்து புழல் சிறையில் பார்த்தீங்களாடா சார், புதுசாக அந்த உலகத்தையே இப்பொழுதுதான் பார்க்கிறார். அந்த புது உலகத்தை காட்டிய ஸ்டாலினுக்கு அவர் நன்றியெல்லாம் அந்த ஐந்து பேரும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த தியாக சீலர்கள் பாருங்க. ஏ ராஜா உண்மையிலேயே இந்த தேசத்திற்காக பாடுபட்ட வ உ சிதம்பரனார அசிங்கமா பேசுறார். ஆனா குண்டு வைத்த அந்த தியாக சீலர்களுக்கு இந்த அரசு பெரிய அளவு கௌரவம் பண்ணியிருக்குது. அந்த விஷயத்தை தான் அண்ணாமலை வந்து இந்த எந்த அளவிற்கு இந்த நாடு போய்கொண்டிருக்கு, இந்த தமிழகத்தை, அதுவும் குறிப்பாக இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னால் எனக்கு திரும்ப திரும்ப அந்த அச்சம் வருகிறது. இந்த பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டு வெடிப்பு கூட இப்பொழுது பாரத ரத்னா நாம் கொடுத்து கௌரவித்த அத்வானி அவர்களுக்கு காலி பண்ணணும்னு சொல்லி தான் திட்டமிடப்பட்டது. இப்ப தமிழ்நாட்டில் அடிக்கடி இப்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி வேற வந்துகிட்டு இருக்கார். இந்த நேரத்தில் இந்த பயங்கரவாதிகளை பிணையிலே விடுவதோ இல்லை நீண்டகால விடுப்பிலே விடுவதோ இல்லை பரோல் நீண்டகால எக்ஸ்டென்ஷன் பரோல் கொடுப்பதுங்கிறது இந்த அரசு எந்த திட்டத்தோடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகமே நமக்கு எழுகிறது. இதை உள்துறை அமைச்சகம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க போதான்னு தெரியல. அண்ணாமலை அவர்கள் வீடியோ பேசினா ரைட்டு, ஆனால் இந்த உள்துறை அமைச்சகம் என்ன செய்ய போகுது? ஏன்னா பெரும்பாலான பாஜக ஆளாத மாநிலங்கள் இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்டக்கூடிய எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் இப்போது வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதே போன்ற ஒரு நிலைக்கும் தமிழகத்தை கொண்டு செல்வார்களா என்று தெரியவில்லை. இப்போது வரை திருபுவனம் ராமலிங்கத்தை கொன்ற பயங்கரவாதிகளை, இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை என்ஐஏ லுக் அவுட் நோட்டீஸ் தான் கொடுத்துருக்கு. எங்க பார்த்தாலும் விளம்பரம் கொடுத்துருக்கு. இப்போது வரை அரெஸ்ட் பண்ணல. அவங்க எங்க தங்கியிருக்காங்க? சாதாரண இஸ்லாமியர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுல தானே இருக்காங்க. அவங்க என்ன பெரிய இந்த பாலஸ்தீன்லாம் இருக்கிறது பெரிய பங்கர்ல ஒளிஞ்சிருக்க போறாங்களா என்ன? இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஊர்ல தான் இருக்க போறாங்க. அப்படின்னா அந்த சமுதாயமும் இது போன்ற பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்ணுதா தெரியல நமக்கு. எப்படி இவ்வளவு வருஷங்களாக அவங்களால அரெஸ்ட் பண்ணாம எப்படி இருக்க முடியுது? கோயம்புத்தூரிலே சிலிண்டர் குண்டுவெடிப்பு, I S மாடல்ல நடந்த அந்த குண்டுவெடிப்பு, தற்கொலை குண்டுவெடிப்பை ஏதோ லோன் உல்ஃப் அட்டாக் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்பொழுது என்ஐஏ தோண்ட தோண்ட அந்த நெட்வொர்க் எத்தனை அப்படிங்கிறது தெரியுது. கார் டிரைவிங் எங்கே கற்றுக்கிட்டான், கார் எங்கேருந்து வாங்கினான், அதற்கு முன்னால் யாராட்டெல்லாம் பேசினான், யாரெல்லாம் யாரெல்லாம் சேர்ந்து உட்காந்து இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு வீடியோ பார்த்தாங்க, எங்கே இதற்கான பயிற்சி I S மாடலில் செய்யணும்னா அது எங்கே பயிற்சி கொடுக்கப்பட்டது, எந்த கல்லூரியிலே நடந்த, அரபு கல்லூரியிலே நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ வந்திருக்குது. நாம் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறது தான், தமிழ்நாடு தாலிபானாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த தாலிபானாக மாறுவதற்கு அனைத்து வித சப்போர்ட்டையும் எதிர்கட்சி அதிமுக, ஆளும் கட்சி திமுகவும் செய்து வருகிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வலுத்து கொண்டே இருக்கிறது. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துவது போல இருக்கு. ஏற்கனவே இந்த அண்ணா பிறந்த நாள், இவங்க பிறந்த நாள்லாம் சிறைக்கதிகளை வெளியிடும் பொழுது சில கிரைட்டீரியா இருக்கு. இந்த கிரைட்டீரியாவில குண்டு வைத்தவர்களுக்கு அப்படி செய்ய முடியாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார். அப்படி சொல்ல போகும்பொழுது ரகுபதிக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ஆர்கனைசேஷன் எப்படிப்பட்ட கோபத்தை வெளிப்படுத்தியதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை பாசிஃபை பண்றதுக்காக அவர்களோடு பல மீட்டிங் மஸ்தான் போய் பேசினார், மய சிறுபான்மையினத்துறை அமைச்சர். பிறகு முதல்வரே ஏதோ ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டும் பொழுது அந்த அசூரன்ஸும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணது jawahirullah தான், நாங்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம் அப்படின்னு. கடந்த ஏழாம் தேதி நடந்த பொதுக்குழு தீர்மானத்திலே, மனிதநேய மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு தீர்மானத்திலே நீண்ட நீண்ட கால விடுப்பு, பரோல் எக்ஸ்டென்ஷன் பரோல் கொடுப்பதற்காக நன்றி தெரிவித்து, இந்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் இயற்றி இருக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி. அதனாலதான் அவங்க கூட கூட்டணியே வைக்கிறது மாதிரி கூட பேசி இருக்கிறாங்க. அப்படிங்கிறது பொழுது இந்த அரசு எப்படி பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்திகள்லாம் காட்டுது.